ஸ்நேகிதனே ஸ்நேகிதனே ரகசிய ஸ்நேகிதனே கண்டரோலி கார்த்தியை திருத்துறா உங்களை. புறம்போக்கு நாயிடா, வீடியோ பாக்குற புறம்போக்கு நாயிடா. டேய் டேய் சத்தியமா நான் தான்டா. டேய் நான் தான்டா Divya Kallachi தான்டா. என் கார்த்தி மாமாவை தேடி போகிறேன். ஸ்நேகிதனே ஸ்நேகிதனே ரகசிய ஸ்நேகிதனே கண்டரோலி கார்த்தியை தேடி வந்துதான் ஆகி போட்டேன் பிச்சைக்காரனாய். என் நிலைமை மக்களே இங்க பாருங்க, கார்த்தியை தேடி வந்து என் காசெல்லாம் அழிஞ்சிருச்சு. எல்லாம் பிரியாணியா தின்னு அவனை தேடி அலைஞ்சு செருப்படி பட்டு வழக்கமத்த படி பட்டு சோத்துக்கே இப்ப சிங்கி அடிக்கிற நிலைமை வந்துருச்சு. என்னை இப்படி பிச்சை எடுக்க விட்டுட்டான் பிச்சைக்காரன் நாய்களா. ஐயோ டே குளிச்சு நாலு நாள் ஆகுதுடா. ஐயோ அம்மா தாயே கண்டாரோலி கார்த்தியே பிச்சை போடுங்க. ஏ டேய் தம்பி பிச்சை போடுறான், பிச்சை போடுங்கடா யாராவது. நான் அந்த தட்டு வச்சிருக்கேன், ஒத்த ரூபாய் கலெக்ஷன் பண்ண முடியல. ஏ நான் இதுக்கு வேஸ்ட் தண்டம். ஹலோ ஹலோ ப்ரோ போடுங்க ப்ரோ. ப்ரோ அக்கா செலிபிரிட்டி ப்ரோ. சில்லற இல்லையா? டேய் கொய்யால உனக்கு பைக்கு பத்து ரூபா வர துப்பு இல்ல, உனக்கு பைக்கா. ஹலோ தம்பி பிச்சை போட்டுட்டு போடா. டேய் டேய் போகாதயா போடா, செல்ஃபி எடுக்கிறான் பிச்சை போடுறான். நான் தான் போறேங்க, அவன் செல்ஃபி எடுக்கிறான். ஒரு ரூபா போடுறான் எவனாச்சும் அப்படியே போறாங்க. கேட்டா அது சென்னையா, பத்து ரூபாய் காசு இல்ல இதெல்லாம் சென்னைன்னு சொல்லிட்டு ஒரு பில்டப் கொடுத்துறாங்க. வந்தார வாழ வச்ச ஊரு எங்க ஊரு, அதை பாரு, சென்னையை திரும்பி பாருங்கிறாங்க. ஒரு பத்து ரூபாய் போட்டாங்களா சேலத்துல கூட ஒரு ஐநூறு ரூபாய் கலெக்ஷன் பண்ணேன். சென்னையில ஒருத்தங்க ஒரு ரூபாய் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ப்ரோ. ஐயோ ஏய் யாராவது போடுங்கடா. சீ கரும்பு புடிச்சிங்க, இதெல்லாம் ஒரு ஊரா? சீ ஒரு பத்து ரூபாய் கலெக்ஷன் பண்ண முடியல இந்த கண்டாரோலி கார்த்தியை தேடி வந்து. ஐயோ நண்பர்களே, இந்த கண்டாரோலி கார்த்தியை தேடி வந்து ஒரு பத்து ரூபாய் டீ குடிக்க கூட காசு இல்ல.
நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, குளிக்க சோப்பு வாங்க பத்து ரூபா கிடைக்கலையே, நான் பிச்சை எடுக்க கூட லாயக்கு இல்லையே. சிநேகிதனே கண்டாரோலி கார்த்தி சிநேகிதனே, உன் சர்ச்சில் எத்தனை சில்லறைகளை சொல்லிக் கொடு கண்டாரோலி கார்த்தியே. மாமா கார்த்தி மாமா, உன்னை லவ் பண்ண பாவத்துக்கு இது மட்டும்தான் எடுக்காம இருந்தேன் பிச்சை, இப்ப அதை எடுக்க வச்சிட்டேன். உன்னை தேடி நான் வந்தேன். கையில இருந்தா பத்து விரலையும் பத்து மோதிரம் போட்டிருப்பேன். ஊரே கண்ணு வச்சுச்சு. கழுத்துல தங்க செயின், மூணு சவரனு, காதுல கம்மல் எல்லாம் போச்சு. ஆஹ் நான் பிச்சை எடுத்துட்டு உட்கார்ந்தா என்ன சுத்தி கேமரா எவ்வளவு அவன் எடுக்கிறது? ரோட்ல போற புறம்போக்கு நாயில எச்சக்கலைங்களா திட்டு வேண்டாம் உங்களை. புறம்போக்கு நாயில வீடியோ போக்குற புறம்போக்கு நாயில சரிங்களா? நீங்க சோத்தா திங்கிறீங்களா இல்ல சோத்தை விட்டுட்டு வேற எதையும் திங்கிறீங்களாடா? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்துருந்தா ஒரு முண்டா போறவன் வந்து செல்ஃபி எடுத்துட்டு போறாங்க. போகும்போதே ஒருத்தங்க வந்து வீடியோ எடுத்துட்டு போறாங்க. அறிவே கிடையாதாடா. பாடி பறந்த கிளி பிச்சையே எடுக்க கார்த்தி ஞாபகம் இருக்குதா? ஒரு வாட்டி டிக்டாக் இருக்கும்போது உன்னை தேடி இருப்பேன். பஸ்ஸுக்கே காசு இல்லாம பிச்சை எடுத்தேன் பாத்தியா ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல. நீ நானும் உட்காந்து பிச்சை எடுத்து கலெக்ஷன் வந்துச்சு. உன் ஊர்ல கூட ஒரு ஐநூறு ரூபா கலெக்ஷன் தேத்தணும்டா. இந்த சென்னை கார்த்தி பிளாஷ்பேக்கை யோசிச்சு பாரு. பிச்சை எடுத்தலாம் உனக்கு கஞ்சி ஊத்துனே ஒரு காலத்துல, முன்னொரு காலத்துல, பத்து வருஷத்துக்கு முன்னால. இப்ப அதெல்லாம் மறந்துட்டியா கார்த்தி? உனக்கு பிச்சை எடுத்து கஞ்சி ஊத்துனேன், இப்ப எனக்கு பிச்சை போட யாருமே இல்ல கார்த்தி. எல்லாம் போச்சு கார்த்தி. தயவு செஞ்சு வந்து என் காதுல புரிஞ்சுக்கோ கார்த்தி. ஒன்னால நான் ரோட்ல இவ்வளவு கஷ்டப்பட்டு எனக்கு தலையெழுத்தெல்லாம் கிடையவே கிடையாது சரியா? நான் ஒரு செலிபிரிட்டி ஓகேவா? எனக்கு தெரியாத ஆட்களே கிடையாது. தமிழ்நாடு முழுவதும் முப்பது மில்லியன் வியூஸ் போகுது எனக்கு ஷார்ட்ஸ்ல. ஆனா இன்னைக்கு என் நிலைமை பிச்சை எடுக்கிறதுனால நான் உட்காந்துருக்கேன், பிச்சைக்காரியா உட்காந்துருக்கேன். ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? யாத்தே யாத்தே எல்லாம் பாக்குறாங்களே, என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு. யாராவது பிச்சை போடுங்கடா. அடே ரோட்ல போற பரதேசி நாயில பார்த்து பார்த்துட்டு போறீங்களா? எவனாச்சும் ஒரு ரூபா போடுறாங்களா? போட வக்குல்ல. நான் பாரு கார்த்தி, பத்து ரூபா மட்டும் எனக்கு கிடைச்சிச்சுன்னா சோப்பு வாங்கி குளிச்சிருவேன்டா. நான் நயன்தாரா கணக்கா வந்துருவேன்டா. இப்போ குப்பை நயன்தாராவா இருக்கேன். பத்து ரூபா இருந்துச்சுன்னா அழகா லக்ஸு பாப்பா லக்ஸு பாப்பா லக்ஸு சோப்புல வர நடிகை மாதிரி ஆயிருவேன்டா. லக்ஸு சோப்பு வாங்குறதுக்கு பத்து ரூபா இல்லடா. சோறு இன்னைக்கு நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம். சோப்பு இருந்தா குளிச்சுட்டா ஒரு நாலு பேர் சைட்டாவது அடிப்பாங்க என்னைய. இப்படி சைட்டு கூட அடிக்க முடியாம எனக்கு சுத்தி வேடிக்கை பார்க்குற அளவுக்கு கொண்டுட்டு வந்து விட்டுட்டா அந்த கண்டாரோலி கார்த்தி. சரி, இங்க உட்கார்ந்துருந்தா நம்மளால பிச்சை எடுக்க முடியாது. வாங்க பக்கத்து ஸ்ட்ரீட்டுக்கு போலாம். என்னோட செல்போனும் போச்சு. என்ன இப்ப பார்க்கணும், அடுத்த தெருவுல பிச்சை எடுக்கணும்.
கண்டா வர சொல்லுங்க, என் கண்டரோலி கண்டரோலி கார்த்திய கையோட குட்டி வா. அம்மா, ஐயோ ஐயோ, என்ன பண்ணுவேன்? என்னால உடம்புல தெம்பு இல்லையே. ஐயோ, என் வயிறை பாருங்களே, சாப்பிட்டு ஒரு வாரம் ஆகுதே. கண்டா வர சொல்லுங்க, என் கண்டரோலி கண்டரோலி கார்த்திய கையோட கூட்டி வாங்க. கண்டா வர சொல்லுங்க, என் மதுரை மதுரை ஏன் ஆரப்பாளையம் ஆரப்பாளையம் கார்த்திய கூட்டி வாங்க. ஏ கார்த்தி, நம்ம லவ் பண்ணும்போது ஓ லவ் என் லவ் சேருமானு வெடிச்சு பார்ப்போம்ல ஒரு பூவுல எருக்கஞ்செடியில. இப்ப வந்து கார்த்தி வந்து எனக்கு கிடைப்பானாலே இப்ப நான் வந்து ஒரு வெடி வெடிக்க போறேன். வெடிச்சிச்சுன்னா கார்த்தி கிடைச்சிருவேன், வெடிக்கணும்னா கார்த்தி கிடைக்க மாட்டேன். ஒன் டூ, வெடிச்சிட்டு வெடிச்சிட்டு கார்த்தி கிடைச்சிருவான். கார்த்தி நீ எனக்கு கிடைச்சிருவேன்னு சாமியே உத்தரவு சொல்லிட்டுடா. ஏ என்னடா பாக்குறிய? பைத்தியக்கார மாதிரிலாம் பாக்குறாங்க ரோட்ல. ஐயோ, எல்லாம் பூரா பைத்தியமா இருக்குதே இந்த உலகத்துல. கார்த்தி என்ன எல்லாம் பைத்தியமா தெரியறாங்க கார்த்தி சென்னையில. நீயும் நானும் தான் உலகத்திலே அதிக புத்திசாலி. கண்டார ஒளி கார்த்தி, ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும். வானிலே தேனில் மழையாட வாழ்க்கையில் நீ உரையா. கார்த்தி வாடா கார்த்தி, உன்னை இப்ப பார்க்கணும், ஒன்னு கேட்கணும், உன்னை குட்டி. டேய் போடா முண்டம் முண்டம், அது நான் தான்டா. என்னடா பாக்குற? நான் தான்டா அது, அடிச்சு சொல்றேன், நான் தான்டா, நம்புடா, சத்தியமா அது நான் தான்டா.
ம் அப்படியா?
ஐ சத்தியமா, அம்மா சத்தியமா அது நான் தான்டா அது.
ஆ
டேய் டேய் சத்தியமா அது நான் தான்டா.
ம்
டேய் நான் தான்டா, Divya Kallachi தான்டா. ஏ இது என்னடா, நான் தான்டா அது, நம்ப முடியாது.
கலேஸ்வரி.
ஏய் சத்தியமா Divya Kallachi நான் தான்டா. உட்காருடா தம்பி. ஐயோ டேய் கேட்க யாருமே இல்லடா. நீ நிறைய கதையை கேக்குறியாடா?
ம் கேட்குறேங்க்கா, சொல்லுங்கள்.
உனக்கு நேரம் இருக்கட்டும், பாதியிலே போயிட மாட்டியா நீயும்?
போக மாட்டேன், சொல்லுங்கள்.
ஐயோ இந்த கார்த்தி கார்த்தி நான் லவ் பண்ண தெரியுமா? கண்டாரோடி கார்த்தி, அவனை லவ் பண்ணி இந்த சென்னையில வந்து பிச்சை எடுத்து ஒரு ரூபா கூட போடா, ஏதாச்சும் ஒரு பத்து ரூபா இருந்தா போடுறா.
தெரியும். ம். பத்து ரூபா இல்லக்கா.
ஒன்னுமே இல்லையாடா. டேய் பத்து ரூபா கொடுத்தா சோப்பு வாங்கி குளிச்சிருவேன்டா. குளிச்சு ஒரு வாரம் ஆகுதுடா.
சில்லற இல்லக்கா.
சரி இந்த எவ்வளவுதான் வச்சிருக்க?
பத்து பைசா இல்லாம உட்காந்துருக்கேன்க்கா.
தெண்டை பிசுனா எல்லாம் பிச்சைக்காரனாவே இருக்கீங்கடா. அவனை லவ் பண்ணி வந்து கையில கடந்த காதுல கடந்தது எல்லாம் பறி போச்சு.
போச்சு. அப்படியா? அப்படியாக்கா?
கா என்ன பண்ண சொல்ற? சென்னையில வந்துட்டேன், விலைவாசி அந்த விலைவாசி விக்குது. ஒரு சாப்பாடு ஒரு இட்லி போய் கேட்குறோம் முப்பது ரூபா சொல்றாங்க.
ம்.
ரிச் ஹோட்டலில் போய் என்ன கேட்டா
ஆமாங்கக்கா. ஏங்க தள்ளுவண்டி கடை நிறைய இருக்குக்காக்கா நிறைய நாட்டில்.
தள்ளுவண்டி கல்லெல்லாம் எவ்வளோன்னு தெரியலையே. நம்ம சாப்பிட்றது
அஞ்சு ரூபா ஆறு ரூபா தானேக்கா தள்ளுவண்டியிலலாம்.
ஆ நான் ரொம்ப ரிச்சாவே சாப்பிட்டு வளர்ந்துட்டேன்டா.
ஆமாம்.
ஒரு பிரியாணி சாப்பிட்டேன்னா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு சாப்பிட்டேன் அந்த கார்த்திக் ஹோட்டல்னு சொல்லி வாங்கி. என் காசெல்லாம் அப்படியே போச்சுடா, தின்னே தான் போணுச்சு.
ம். ஐயோ.
ரூம் எடுத்து வாடகைக்கு போய் தங்கினா ரெண்டாயிரம் ரூபாய் சொல்றாங்க.
ஆ.
நார்மலாக கொஞ்சம் அவைலபிளா. எங்க கையில போட்டிருந்தேன் ஒரு மூணு சவரன் நகை போட்டிருந்தேன், கழுத்துல ஒரு ரெண்டரை பவுனு செயின் போட்டிருந்தேன், காது ஒரு அரை பவுனு போட்டிருந்தேன், காலில் ஒரு கால் கிலோ கொலுசு இருபதாயிரம் ரூபாய்க்கு அப்பயே வாங்கினது எல்லாம் போச்சு.
ஆ. அப்படியா?
இப்போ ஆக மொத்தம் இப்போ ரெண்டு லட்ச ரூபாய் எல்லாம் வித்துட்டேன்.
ம்.
இப்போ வித்தும் கடைசியில என் காதல் எப்படி போகும்னு நினைச்சு கூட பார்க்கலடா.
ஏன்க்கா ஃபீல் பண்ணாதக்கா.
ஐயோ ஐயோ, இதெல்லாம் எல்லாம் உனக்கே இப்படி நாறுதே.
ஃபீல் பண்ணாத, ஃபீல் பண்ணாத. ம்.
இந்த துணியை வச்சுட்டு நான் ஒரு மாசமா சுத்துறேனே இந்த நாத்தத்துல, என்னடா இப்படி போச்சுடா உண்மையிலேயே.
ம், புரியுதுக்கா. புரியலக்கா, முடியல. வரேங்க்கா. நான் முடியலக்கா, வரேன்க்கா.
ஏய் எங்கடா போறா டேய்? ஏ நார்தடா டேய், பிச்சைக்காரனோட மோசமாயிட்டுனடா.
நான் ஆமாக்கா, வரேன்க்கா.
ஐயோ போச்சு கருமம். அதான் ஓடி போயிட்டான் பயப்புல. வெறும் தரையில் படுத்து கொண்டு விண்மீன் பார்ப்பது யோகமடா. லலலலலலலலலா தனனனனனனனனா. கண்டாரளி கார்த்தி வருவியா? ஆ ஏய் நீ பேசுறது எனக்கு காதுல கேக்குதுடா பைத்தியக்காரா. இது வந்து ஒரு மன பிராந்தி, இதுக்கு பேர் காதல். ஆ லவ். உன்னோடு வாழாத வாழ்வென்ற வாழ்வு என் கார்த்தி மாமாவை தேடி போகிறேன். கார்த்தி நைட் ஆனாலே இப்படி தானே நீ சிலுமிசம் பண்ணிக்கிட்டே இருக்கடா. கார்த்தி கே ஃபார் கார்த்தி, கண்டகுழி கார்த்தி, கார்த்தி. ஐயோ என் கார்த்திய பாருங்களே. ராரா சரசுக்கு ராரா ஜீரோ. என்னடா பாக்குற? இப்படியே நான் பிச்சை எடுத்தாலும் உன்னை விட்டு நான் ஊருக்கு போகணும்னு நினைக்கிறியா? இன்னும் நாலு தெரு சேர்ந்து போய் ரா பிச்சை எடுத்து ரா பிச்சைக்காரி ஆவாது நான் உன்னை கண்டுபிடிக்காம இந்த சென்னையை விட்டு போக மாட்டேன். ஐயோ ஐயோ ஐயோ, சாம்பு வாங்க கூட காசு இல்லையே. இந்த சென்னைக்கு வந்துட்டு சோப்பு வாங்க காசு இருந்து இந்த இந்த கூந்தல் இந்த கூந்தலுக்கு ஒரு ரெண்டு ரூபாய்க்கு சாம்பு வாங்க வழி இல்லடா. சாப்பிடவே இல்லை. இந்த கூந்தல் ஹேர் எக்ஸ்டென்ஷன் ஐம்பதாயிரம் கொடுத்து பண்ணேன், அதுக்கு ரெண்டு ரூபாய்க்கு சாம்பு வாங்க வழி இல்லாம ஆக்கிட்டேன். எனக்கு இங்க தெரிஞ்ச அண்ணன் ஒரு அண்ணன் இருக்காங்க, அந்த அண்ணாவை போய் நான் பார்க்க கிளம்பிட்டேன்டா. சி, ம், நான் அந்த கார்த்தியை கண்டுபிடிச்சு, ஐயோ சிநேகிதனே சிநேகிதனே, cameraman follow me follow me follow me.